கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வேதத்தில் வந்து எனக்கு ஒரு சம்பவம் ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படின்னா, பேதுருனுடைய மாமி ஜுரமாக இருக்கிறத அந்த ஜுரத்தை ஆண்டவர் வந்து சரி பண்ணினார் அப்படின்னு வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் வந்து எவ்வளோ பெரிய பெரிய அற்புதத்தெல்லாம் ஏசப்பா செஞ்சிருக்கிறார். குருடனுக்கு பார்வை கொடுத்திருக்கிறார், சப்பானியை நடக்க வச்சிருக்கிறாரு, மரித்தவர்களை உயிரோட எழுப்பியிருக்கிறாரு. அப்போ இந்த காய்ச்சல் எல்லாம் அவருக்கு ரொம்ப சாதாரணமானது. அப்படின்னா அசிஸ்டண்ட் அவங்க போய் நீங்க போய் ஜெபம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தீர்க்கதரிசி வந்து அந்த அந்த மகன் மரித்து போயிருக்கிறான்னு சொல்லும்போது கூட தன்னுடைய கோலை கொடுத்து நீ போய் ஜெபம் பண்ணிட்டு வாப்பா, நான் வரலப்பா அப்படின்னு உட்கார்ந்துட்டாரு. ஆனா இந்த பேதுருனுடைய மாமியினுடைய ஜுரத்தை ஆண்டவர் சரி பண்ணிட்டாருன்றது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில வந்து சிலர் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நீ உனக்கு என்ன பிரச்சனை, ஒண்ணுமே அது, இதெல்லாம் பிரச்சனையா, இதெல்லாம் பயப்படணுமா? சிலருக்கு நம்முடைய பிரச்சனை ரொம்ப பெருசாவே தெரியாது. அப்போ அவங்க வந்து அதை சாதாரணமாக சொல்லும்போது நம்ம நினைப்போம், ஓ நம்ம தான் தேவையில்லாமல் கவலைப்படுறோமோ, நம்ம தான் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோமோ, இந்த பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லையோ அப்படின்னு நம்மளே நம்ம நிறைய நேரத்தில் கடிந்து கொள்ளுவோம், கஷ்டப்படுத்துவோம். ஆனால் அப்பா சொல்கிறாரு, உங்கள் பிரச்சனை ஒருவேளை மற்றவங்களுக்கு பெருசாக தெரியாமல் இருக்கலாம். நிறைய பேர் இது தேவையில்லாமல் நீ பயப்படுற, இதெல்லாம் ஒன்றும் சாதாரணமான பிரச்சனை, இதை மாதிரி நாங்கள் பலாயிரக்கணக்கான பிரச்சனை சந்திக்கிறோன்னு ஒருவேளை உங்களை வருத்தப்படுத்தலாம். நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லலாம், உனக்கெல்லாம் ஆயிரம் ரூபா பிரச்சனை, எனக்கெல்லாம் கோடி பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் பிரச்சனையே உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் உங்களுக்கு அது எவ்வளோ பெருசாக தோணுதோ அதை அவ்வளோ பெருசாக பார்க்குற தேவனைத்தான் நாம் எல்லாரும் ஆராதிக்கிறோம். இந்த உலகத்தில் டாக்டர்ஸ் கூட நிறைய பேர் என்னென்னா பெரிய பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக பார்ப்பாங்க. மனிதர்கள் பெரிய பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக பார்ப்பாங்க. அவங்க கண்ணுக்கு அவங்களுக்கு சின்ன பிரச்சனைன்னு தோன்றது சின்ன பிரச்சனை. ஆனால் ஆண்டவருக்கு அப்படி இல்லை, அவருக்கு எல்லாமே சின்ன பிரச்சனை தான். ஆனால் நம்ம பெருசாக பார்த்தோம்னா அந்த பெரிய காரியத்தில் எவ்வளவு மன வருத்தப்படுறோமோ அவ்வளவு தூரம் நம்ம மேலே இறங்கி நமக்கு அற்புதம் செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். நிச்சயமா ஆண்டவர் அதை கன்சிடர் பண்ணி உங்களை சின்னதுன்னு தள்ளி விடாம அற்புதம் செய்வார் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஜெப குறிப்புக்காக, ஒரு ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். அப்படின்னா இன்னைக்கு நான் கொடுத்திருக்கிற இந்த தலைப்பு என்னன்னா, இந்த ஐந்து காரியத்திற்களுக்கும் நீங்க செலவு பண்ணாதீங்க. இந்த செலவு பண்றதுல ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ரொம்ப ஞானமா இருக்கணும். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் ஒன்று ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தினுடைய பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது வசனம், நாள் ஒன்றிற்கு சாலோமனுக்கு செல்லும் சாப்பாடு செலவு முப்பது மரக்கால் மெல்லிய மாவும் அறுபது மரக்கால் மாவும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சாலோமன் என்கிற ராஜா, இந்த ராஜா வந்து பெரிய செலவாளியா இருந்தார். வேதம் சொல்லுது, ஒரு நாள் சாலோமனுடைய வீட்டிற்கு செல்லுகிற மாவுனுடைய அளவு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஒரு மரக்கால் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, முப்பது மரக்கால் மெல்லிய மாவு, அறுபது மரக்கால் மாவு. முப்பது மரக்கால் அப்படின் போது நம்ம கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோ பக்கத்துல வருது. அதுவும் அறுபது கிலோ அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது கிலோ. தேவையில்லாம அந்நிய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி ஆயிரம் திருமணம் பண்ணி செலவு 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 செலவு, அவருடைய குடும்பத்திற்கே அவ்வளவு செலவு. கடைசியில பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாகி அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்த சாலோமன் வந்து ஜனங்கள்கிட்ட இறக்குற அளவிற்கு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்குற நீங்க சிலர் வந்து செலவை குறைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு நீங்க சம்பாதிச்சாலும் நீங்க வெற்றி அடைய முடியாது. எவ்வளவு உங்களுக்கு வந்தாலும் பொத்தலான பையில போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்க செலவு பண்றதுல ஞானம் இல்லை அப்படின்னா நீங்க ரொம்ப சிக்கிக்குவீங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ரொம்ப ஞானமா இருக்கணும். நான் வந்து இன்னைக்கு ஒரு சில காரியத்துல வந்து நீங்க ரொம்ப ஞானமா இருக்கணும்ன்றது நான் சொல்றேன். நம்பர் ஒன், முதலாவதாக ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து எந்த செலவை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா, அண்டை வீடு இல்லைன்னா பக்கத்து வீடு, பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நண்பர்களை அவங்க வாங்கினதற்காக நான் வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிறைய நேரத்துல நீங்க மாட்டிக்குவீங்க. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள இது இருக்குது. அவங்க கார் வாங்கிட்டாங்க, நான் கார் வாங்கிடுவேன். அவங்க வீடு வாங்கிட்டாங்க, நான் வீடு வாங்கிடுவேன். இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது வாங்கி ஒரு ஜெபம் பண்ணிட்டாங்கன்னா உடனே நீங்கள் விருப்பப்பட்டு ஜெபிக்கிறது தவறல்ல. அவங்க வாங்கின பொருளை நீங்கள் வாங்க வேண்டாம்னு நான் சொல்ல, ஆனால் அவங்க வாங்கினதற்காக நம்ம எப்படி வாங்க முடியும்? சிலர் பாருங்க, கார் வாங்கியிருப்பாங்க, ஆனால் அந்த காரை வீட்டுக்குள்ள நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை நமக்கு. அந்த கார் தெருவில் இருக்கும், அந்த காரை ஸ்கிராச் பண்ணுவாங்க. அந்த இன்னும் சிலர் கார் வாங்குவாங்க, அதை வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு டைம் கூட யூஸ் பண்ற மாதிரி சூழ்நிலை வராது. எப்படி அப்போ அப்போ நம்பர் ஒன், முதலாவது ஒரு செலவை செய்யாதீங்க. இன்னொருத்தர் வாங்கினாங்கன்றதுக்காக உங்களுக்கு தேவைன்னா தாராளமா வாங்க, எவ்வளவு பெருசு வேணும் வாங்கல, அது தப்பே இல்லை. ஆனா இன்னொருத்தர் வாங்கினாங்க, அவனுக்கு போட்டிக்கு போட்டியா நான் வாங்கணும்னு நினைச்சு தயவு செய்து அந்த காரியத்தை நீங்கள் செய்யாதிருங்கள். நம்பர் டூ என்னன்னா, தேவையில்லாத சலுகை வரும்போது நீங்க செலவை தவிர்த்து கொள்ளுங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பெரிய ட்ரிக் என்னன்னா, உங்களை செலவாளியாய் மாத்துறவங்க யார் தெரியுமா? ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி, அறுபது பர்சன்ட் தள்ளுபடி. இந்த தள்ளுபடியில பொருளே வாங்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. ஆனா என்னன்னா, நம்ம வந்து போய் பார்க்கும்போது அறுபது பர்சன்ட் தள்ளுபடி இருக்குது, ஒரு நூறுரூவா பொருள் வந்து நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ஆனா அந்த நாற்பது ரூபா பொருள் நமக்கு தேவையே இருக்காது. ஆனா நமக்கு என்னன்னா அறுபது ரூபா லாபமா வருது, அறுபது ரூபா லாபம் அப்படின்னு வாங்கி நம்ம நிறைய பேர் நாற்பது ரூபா நஷ்டப்படுறோன்றதை நீங்க மறந்துடாதீங்க பிரதர், சிஸ்டர், ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம நாற்பது ரூபா தேவையில்லாம செலவு பண்ணியிருக்கிறோம். ஆனா நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம்னா அறுபது ரூபா நம்ம லாபம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறோம். அப்படித்தானே? இப்போ நம்பர் த்ரீ, இப்போ மூன்றாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஞானமா இருக்க வேண்டியது என்னன்னா, கடனுக்காக வாங்குறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அப்போ கடனுக்காக பொருள் வாங்குறது, கடனுக்காக வண்டி வாங்குறது, கடனுக்காக நிறைய பேர் மொபைல் கூட வாங்குறாங்க. நான் வந்து இதை தவறுன்னு ஒரு தவறா அப்படியே சித்தரிச்சு நான் சொல்லலை. ஆனால் என்னன்னா, இப்போ கடனுக்காக வாங்கிட்டோம்னா அதற்காக வட்டி கட்டணும், அதற்காக பணம் செலுத்தணும், அதை நம்மளால கட்ட முடியாது, நம்ம சிக்கிக்குவோம். அதனால கடனாய் பொருள் வாங்குறதை விட இருக்கிறத நீங்க வந்து ரொம்ப கவனமா செலவழிக்கிறது ரொம்ப முக்கியம். சிலர் கடன் வாங்குவாங்க, அது வேற, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது வித்தியாசமானது. ஆனால் நம்ம நிறைய பேர் மாட்டிக்கிறது எதுன்னா, இந்த கடனுக்காக வாங்குறதுல செலவு பண்றதுல நம்ம நிறைய பேர் மாட்டிக்குவோம். நம்பர் ஃபோர், நாலாவதாக நீங்க வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட் பண்றீங்க பாருங்க, அதுல ரொம்ப கவனமா இருங்க. சிலருக்கு வந்து பேக்கெட்லேருந்து பணம் இல்லாம இப்போ மொபைல்லேருந்து ஜிபே பண்றோம், கியூஆர் கோடுக்கு பண்றோம். இப்படி பணத்தை நம்ம வந்து செலவு பண்ணோம்னா நமக்கு எவ்வளவு போகுதுன்னே தெரியாது. நம்ம நிறைய பேர் அவங்க மெசேஜை பார்க்கறது இல்ல, நிறைய பேர் கணக்கை பார்க்கறது இல்ல, அக்கௌண்ட்ல இருக்கிறது அப்படியே போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிட்டு மோஸ்ட்லி உங்களுடைய கையில எடுத்து வச்சு நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று, ஒரு செலவை முடித்த உடனே நீங்கள் கண்டிப்பாக அந்த மொபைலை பார்த்து எவ்வளோ செலவாயிருக்கு இந்த அப்படி பார்த்துட்டீங்கன்னா அந்த செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியும். ஐந்தாவதாக, தேவையே இல்லாமல் வாங்குவது. அப்படின்னா அந்த பொருள் வந்து நமக்கு நீடே இருக்காது. தேவையுள்ள பொருளை வாங்குவது தவறல்ல. நம்முடைய வீட்டில் கூட பாருங்க, எத்தனை பொருள் தேவையில்லாத பொருள் இருக்குது. இந்த பொருள் வாங்கின பணமெல்லாம் சேர்த்தா கொஞ்சம் கடன் நம்ம கட்டிடலாம். அதனால இனி இந்த ஐந்து காரியத்தையும் ரொம்ப ஞானமா செய்ய ஆண்டவர் பலன் தருவார். இன்னைக்கு எல்லாரும் ஜெபிங்க, ஆண்டவரே நீங்க கொடுக்குற ஆசீர்வாதத்தை, நீங்க கொடுக்குற பணத்தை தேவையில்லாம நான் செலவு பண்ணிடக்கூடாதுப்பா, அந்த கிருபையை தாங்கன்னு கேளுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஒரு ஞானத்தை கொடுங்கப்பா. தேவையில்லாத செலவீனம் பண்ணாத இருக்க அந்த கிருபையை கொடுங்கப்பா.
நன்றி அப்பா. தேவையில்லாம செலவு செய்ய அந்த எண்ணம் இருக்கிறவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா அமையட்டும் அப்பா. ஜெப குறிப்புகளை அனுப்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெப விண்ணப்பத்திற்கு பதிலை கொடுத்துருங்கப்பா. பெரிய பதிலை தாங்க. மனதார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்று நமக்கு பத்து மணிக்கு நமக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்குது. மாலையில் நமக்கு எண்பத்தொன்பதாவது நாள் ப்ரேயர் இருக்குது. கலந்து கொள்ளுவோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.